அனைவருக்கும் வணக்கம். Welcome to Imayam pushpa வின் samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிலக்கடலையில் வச்சு ஒரு லட்டு செய்யலாங்க. நிலக்கடலை லட்டு அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. வறுத்த வேர்க்கடலை, இந்த வேர்க்கடலையை ஏற்கனவே வறுத்தது தான், இருந்தாலும் நம்ம கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். நிலக்கடலை லட்டில் ரொம்ப சத்து அதிகமாக இருக்குதுங்க. நல்லா வறுபட்டுது. இந்த வேர்க்கடலையை சுத்தம் பண்ணின்னு வந்துடலாங்க. இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு பயிரை எடுத்துடலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. சுத்தம் பண்ண நிலக்கடலை எடுத்துக்கினேன். இதில் ஒரு கப்பு எடுத்துக்கணுங்க. மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சின்னு வந்துடலாம். நிலக்கடலையை கரகரப்பாக அரைச்சாச்சுங்க. ஒரு கப்பு நிலக்கடலை எடுத்தேன். அதே கப்பில் சுத்தமான வெல்லம், இந்த வெல்லத்தையும் இந்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி ஒரு பிஞ்சளவு போட்டுக்கிறேன். மறுபடியும் மூடி போட்டு கொஞ்சம் நைஸாக அரைச்சின்னு வரலாம். நிலக்கடலையும் வெல்லத்தையும் சேர்த்து அரைச்சின்னு வந்தாச்சு. ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். கொஞ்சமாக சூடு பண்ண நெய்யை சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு, இந்த கருப்பு எள்ளையும் நிலக்கடலையில் சேர்த்துக்கிறேன். அப்படியே கலந்து விட்டுக்கலாங்க. இதை நிலக்கடலை, வெல்லம், எள்ளு கலந்து விட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா டைட்டாக பிடிச்சிக்கலாங்க. நெய் பத்தலைனா கூட கொஞ்சம் சூடு பண்ண நெய் ஊற்றிக்கலாம். நிலக்கடலையை இதுமாரி லட்டு பிடிச்சிக்கலாம். இதுமாரி உருண்டை பண்ணிக்கலாங்க. நல்ல சத்தான நிலக்கடலை லட்டு ரெடி ஆகிடுதுங்க. முக்கியமாக பொம்பளை பிள்ளைங்களுக்கு தான் இதை மாதிரி செய்து அதிகமாக கொடுக்கணும். எங்கள் வீட்லேயே எங்கள் பேத்திங்களுக்கு நான் செய்து கொடுக்குறேன். இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி செய்து சாப்பிட்டு பாருங்கள். ஈஸியாகவும் செய்யலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.